லக்ஷ்மியை மட்டும் தன் மனுஷாலா நினைக்கிறா, தனக்கு வேண்டியவளாக நினைக்கிறா. அப்போ பெருமாளை பத்திய எண்ணம் அவளுக்கு இல்லை. அவளை கூட கொஞ்சம் தன்னடி சேர்ந்த தமர் உனை அணுகன்னு இருக்கு, அதை பரமைகாந்திகள் விஷயமாக வச்சுக்கலாம், பரமைகாந்திகள் இல்லாத விஷயமாக வச்சுக்கலாம். யாரோ ஒருத்தர் தேவதாந்தரத்தை போல பெருமா பிராட்டியை நினைச்சிட்டு வந்து காலில் விழுந்தாலும் இந்த பிராட்டி திருவடியை பத்திரத்தால வரக்கூடிய லாபம் என்ன என்று சொன்னால், இவள் பெருமாளை அணுக வச்சுடுறா. மற்றவாள் இடத்துல போய் அப்படி காலில் விழுந்தால் அவளுக்கு பெருமாளை அணுக முடியாது. அதாவது தேவதாந்தரத்துடைய காலில் விழுந்து தேவதாந்தரத்திடத்துல பெறக்கூடிய பலனை அடையிறதுக்கு ஒருத்தன் போனால் அவனுக்கு பெருமாள் கிடைக்க மாட்டான். ஆனா பிராட்டி இடத்துல வந்தால் அவனுக்கு இன்னைக்கு ஐஸ்வர்யத்துக்காக வந்தாலும் அந்த ஐஸ்வர்யத்தை பெற்று இந்த பிராட்டியே என்ன பண்ற, அவனுக்கு ஒரு பரிபாகத்தை ஏற்படுத்தி அவனை கொண்டு போய் பெருமாள் திருவடியை ஆசிரிக்க வச்சுடுறான். பிராட்டிக்கு இந்த சக்தி இருக்கு. ஸ்ரீ சூக்தத்துல காம் அஸ்வம் என்று இந்த லிஸ்ட் போட்டு இதெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால சுவாமி desikan கூட என்ன பண்ற, ஐஸ்வர்யத்தை ஆசைப்படுறான். மாவேகி கோவாகி மாநிலங்காத்து நம் கண்முகப்பே மாவேகி செல்கின்ற மன்னவரும் பூமேவும் செங்கமல நாபியான் சேவடிக்கே ஏழ் பிறப்பும் தன்கமல மேய்ந்தார் தமர் என்று பெருமாள் விஷயத்திலே பூதத்தாழ்வார் அனுசந்தானம் பண்ணதை சுவாமி desikan பெருந்தேவி தாயார் விஷயத்துல அனுசந்தானம் பண்றார். ஸ்ரேயஸ்காமாக கமல நிலையே சித்திரமாம்னாய வாசாம் சூடாபீடம் தவ பதயுகம் சேதசாதாரயந்தः சத்ரச்சாயா சுபகதிரதாமரஸ்மேர பார்ஸ்வாஹ ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதாஹ சக்வின சஞ்சரந்தி. யாரு மனசால தரிக்கிறாளோ பிராட்டியுடைய திருவடிகளை, அவ எப்படி இருக்கா அப்படின்னா, இவ அவ தலை மேல கொடை பிடிக்கப்படுறது. இது ஆச்சாரியால் விஷயமா. இப்ப ஆச்சாரியாளுக்கும் கொடை பிடிக்கிறோம், அவளுக்கும் சாமரம் வீசுறது, அப்புறம் அருளப்பாடு சொல்றது, அவளுக்கு தீர்த்த சடாரி புஷ்பம் பெருமாளுடைய பிரசாதம் கொடுத்து போறது சொல்லலாம். ஆனால் பிரகரணத்தை வச்சுட்டு பார்த்தால் இது ராஜாக்கள் அவளுக்கும் கொடை பிடிக்கப்படுறா. யார் உன்னை தன் மனதிலே தரிக்கிறார்களோ அவர்களுக்கு கொடை பிடிக்கிறா மத்தவா மனுஷா. அவ பண்ண காரியம் என்ன, தான் ஒருத்தனுக்கு கொடை பிடிச்சா இன்னொருத்தன் நமக்கு கொடை பிடிப்பான் உலகத்துல. ஆனா அது இல்ல, உன்னை மனசுல தரிக்கிறவாளுக்கு மத்தவா கொடை பிடிக்கிறா, சாமரம் வீசுறா, அவனுக்கு வாழ்க முதலிய கோஷத்தை இடுறா. அதுக்கு தவிர அவளுக்கு மாலையெல்லாம் மாலையெல்லாம் அவ கழுத்துல வந்து விழருது, இப்படி சஞ்சரிக்கிறா என்று சொல்லுகிறார். அப்போ அது மாதிரி பிராட்டிக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்குற சக்தி இருக்குதுன்னு நினைச்சிட்டு எவனோ ஒருத்தன் ஐஸ்வர்யத்துக்காகவே பெருமா பிராட்டியை வந்து அடையிறான். அப்புறம் அவன் என்ன பண்றான்னா, இப்ப ஐஸ்வர்யத்துக்காகவே வேற யாரையோ ஒருத்தரை குபேர பூஜை ஒருத்தன் பண்றான், ஐஸ்வர்யத்துக்காகவே லட்சுமி பூஜை பண்றான். இதுல இடத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு வஸ்துவை யாரிடத்துல இருந்து வாங்குறோம்ன்றது மாத்திரம் இல்ல, எந்த வஸ்துவை வாங்குறோம்ன்றது மாத்திரம் இல்ல, யாரிடத்திலேருந்து வாங்குறோம் என்பதை பொறுத்து பலன்ல வித்தியாசம் இருக்கும். பிராட்டி இடத்துல ஒரு வஸ்துவை கேட்கும் பொழுது தேவதாந்திரத்துல கேட்கறதுக்கும் பிராட்டி கிட்ட கேட்கறதுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், தேவதாந்திரத்துல கேட்டா சாஸ்திரம் சொன்னபடிக்கு அந்த பலன் மட்டும் கிடைக்கும். பிராட்டி இடத்துல கேட்டால் அவாளே கிடைப்பா, திவ்ய தம்பதிகளே நமக்கு ஒரு நாள் கிடைப்பா. அதை காட்டணும் என்பதற்காக தான் அடியார் முதலிய சொற்களை பிரயோகம் பண்ணாமல் தமர் என்கிற சொல்ல பிரயோகம் பண்ற.